ஏ ராக்காயி, காலாங்கத்தால எங்கடி போற?
எங்க போவாங்க? வயலுக்குதா.
ஏ ராக்காயி, போட்டு பாத்துருவோமா?
என்னத்த?
சண்டையத்தான்.
என்னடி இவ சும்மா போறவள சண்டை இருக்கிற? தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை.
தாயை தண்ணீர் திரையில பார்த்தா புள்ளிய வீட்லயா போய் பார்க்கணும்?
தொட்டில் பழக்கும் சுடுகாடு மட்டும்.
ஐந்தில் வளையாதது ஐம்பதுலையா வளையும்?
வழியில போற நாய மடியில விட்ட கதையாளியா இருக்குது.
வழியில கோடாலிய போட்டுட்டு கால் குத்துதே கொடாதேன்னு சொன்ன கதையால இருக்குது.
மொட்டை தலையனுக்கு முழங்காலுக்கும் முடிச்சு போட்ட கதையாளியா இருக்குது.
தென்னை மரத்துல தேள் கொட்டுச்சுன்னா பனை மரத்துல நெறி கட்டின கதையால இருக்குது.
குருடனுக்கு குருடனே வழி காட்டினானா.
ஒரு குருடி தண்ணிக்கு போக 7 குருடி தேடி போன கதையால இருக்குது.
பணம் என்றால் பிணமும் வாயை பிளக்குமாம். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்.
எறும்பு ஊற கல்லு தேயுமா.
ஆடி காட்டடிச்சா அம்மியும் நகருமா.
விளங்காமூஞ்சி வேலைக்கு போச்சான், வேலை கிடைச்சி கூலி கிடைக்கலையா.
நடக்க முடியாதவன் சித்தப்பா வீட்டுல பொண்ணு கேட்ட கதையால இருக்குது.
விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பாவா.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையால இருக்குது.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
படிக்கிறது பாரதமா, இடிக்கிறது பெருமாள் கோயிலாம்.
கையில ருத்ராட்ச கொட்டை, கக்கத்துல கள்ள நோட்டம்.
நெட்டைய நம்பினாலும் குட்டைய நம்ப கூடாது.
யார பத்திடி குட்டன்னு சொன்ன? ஊமை ஊரை கெடுக்குமா, பெருச்சாளி பேரே கெடுக்குமா.
யாரை பார்த்து பெருசாலின்னு சொன்ன? எங்க ஆயா வாய் இருந்தா வாழ சொன்னா, இல்லாட்டி வந்துட சொன்னான்.
ஆளுல அழகா, வேலையில இழவான்.
மக வாழ வாழ்க்கைக்கு மாசத்துக்கு 7 கட்டு விளக்க மாறான்.
வெளியில வெள்ளத்தட்டு, உள்ள செங்கக்கட்டு.
ஒய்யார கொண்டையில இருக்குதான் தாழம்பூ, அதுல இருக்குதான் ஈரம் பேணும்.
முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்.
ஆடுற மாட்டை ஆடித்தான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடித்தான் கறக்கணும்.
ஊருல கல்யாணமா, அம்மா மார்பில சஞ்சானமா.
ஓசியில பொண்ணு கொடுத்தா எனக்கு ஒண்ணு எங்க அப்பனுக்கு ஒண்ணுன்னு கேட்ட கதையால இருக்குது.
பணம் என்றால் பிணமும் வாயில் பிளக்குமாம். பந்திக்கு முன்பு படைக்கு பிந்து.
ஊரு ஓடுனா ஊரா ஓடு, நாடு ஓடுனா நாடா ஓடு.
கொல்லாதவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு.
யானை கொழுத்தா வாழைத்தண்டான், மனுஷன் கொழுத்தா கீரை தண்டான்.
புலிக்கு பிறந்தது பூனையாம்.
அப்ப 8 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாய்வானான்.
குறுக்குக்கும் காலம் தலை விடிப்பதையும் அமையும்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
குந்தி தின்றால் குன்றும் அழியுமா.
இறந்தி தின்றால் இமயமும் அழியுமா.
விலங்காமூஞ்சி வேலைக்கு போச்சா, வேலை கிடைச்சி கூலி கிடைக்கலையா.
நீ ரொம்ப தாண்டி பேசுற, யாரை பத்தி விலங்கா மூஞ்சின்னு சொல்ற?
இப்ப சொல்லிடி இது கொடுமை கொடுமை என்று கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு அடிச்சான்.
பேராசை பெரும் நஷ்டமா.
அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சமா.
புல்லு பிறக்கிறதுக்கு முன்னாடியே பேர் வச்ச கதையால இருக்கு.
மாடு வாங்கறதுக்கு முன்னாடி அத்தை வீட்டுக்கு நெய் கொடுக்குற அப்படின்னு சொல்ற கதையாளியா இருக்குது.
ஊருக்கு ஒரு நியாயம், உனக்கு ஒரு நியாயமால இருக்குது.
மாமியார் உடைச்சா மண் சட்டியா, மருமக உடைச்சா பொன் சட்டியா. உன்கிட்ட பேசினா எனக்கும் நேரம் போது தெரியல, எனக்கு வேலை கிடக்கு, நான் கிளம்புறேன்.
நன்றி.
நன்றி.
ஆனுவல் டே தான் போடலையே.